Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஐபிஎல் ஃபீவர் அதிகரித்து போயிட்டு இருக்கு. அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதி T20 world cup நடக்க போகுது. அதுக்கான இந்தியன் ஸ்குவாட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது போக மற்ற டீம் ஸ்குவாட்லாமும் இருக்குது. இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, யாருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, யாருக்கு கொடுத்துருக்கணும் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம கூட பேசுகிறதுக்காக ஹரிபிரசாத் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஹரி.
அண்ணே வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்ப்பா.
ஓகே, போமா. அடுத்து உள்ளே என்னென்ன ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, யார் யார் இருக்காங்க அப்படின்ற பார்த்துடலாமா? ஓகேண்ணே.
Indian squad.
IPL வந்து செலக்ட் பண்ணி அப்படியே டக்கு டக்குன்னு போட்டிருக்கிறாங்க.
ம் ம் இல்லை, நம்ம இந்தியன் ஸ்குவாட்லேருந்தே போயிடுவோமே.
ஆனால் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணது நியூசிலாந்து இல்லையா? ம் ஓகே, இந்தியன் ஸ்குவாட்ல வந்து போயிடுவோமா?
rohit sharma, hardik pandya, Jaiswal, Kohli, Suryakumar Yadav, rishabh pant, sanju samson, Shivam Dube, Ravindra Jadeja, Axar Patel, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Arshdeep Singh, Jasprit bumrah, Mohammed Siraj.
ம் ம்
Reserve பிளேயர்ஸாக shubman gill, Rinku Singh, Khaleel Ahmed, Avesh Khan.
resource Avesh Khan. எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்குவாடை?
அதாவது யார் பர்ஃபார்ம் பண்ணுவா அப்படின்னு எடுத்து போடுவாங்க அப்படின்னு பார்த்தா, ஆனால் இப்போ வந்து இந்த டீமை பார்க்கும்போது வந்து ஏற்கனவே ஃபுட்பால் வேர்ல்டு கப்புக்கு ஜோசியர்லாம் இது பண்ணாங்க.
ஆ ஆமாம்,
இது வந்து கிளி ஜோசியத்திட்ட கிளி கிட்ட எடுக்க விட்ட மாதிரி, இந்த கிளி டீமுக்கு 4 பேரை எத்து கொடுன்னு சொன்ன மாதிரி ஐபிஎல் டீமில் வந்து டீமுக்கு 4 பேரை எத்து போட்ட மாதிரியே இருக்குது.
இது எந்த அடிப்படையில் எடுத்திருக்காங்கன்றதும் தெரிலண்ணே. ஏன்னா ஐபிஎல் வந்து ரீசெண்டாக நிறைய பேர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட புது இடத்துல நடக்குது. ஏன்னா வழக்கமாக எல்லா இடத்துல ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நடக்கும். இப்போ வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் நடக்குது இல்லையா?
வெஸ்ட் இண்டீஸும் யூஎஸும் சேர்ந்து நடத்த போகிறாங்க.
சேர்ந்து நடத்த போகிறாங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துக்கு புதுசாக போகும்போது இந்த டீம் ஓகேவா?
இல்லை, இந்த டீம் ஓகேவாங்கிறத தாண்டி இதுக்குள்ளே இருக்க ஆட்களில் வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டு பிளேயர் ஒருத்தர் கூட இல்லை.
ஆ
ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்.
பத்ரிநாத் கூட பேசியிருந்தார், ஒவ்வொரு வாட்டியும் தமிழ்நாடு பிளேயர்ஸை மட்டும் 200 டைம்ஸ் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறீங்க, அப்பயும் சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு.
ம்
தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் யாருமே பர்ஃபார்ம் பண்ணலையா அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த ஐபிஎல் சீசன்லேயும் பண்ணியிருக்காங்க.
ம்
அது போக இருக்குது, ashwin இருக்காப்புல, நட்ராஜ்,
natarajan வந்து இந்த ஐபிஎல்ல டாப் 5ல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
தினேஷ் கார்த்தி இருக்காப்புல, அப்புறம் ஜெகதீஷ் இருந்தாப்புல, நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆனால் யாரையுமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரியதாக இருக்குது.
ம் ஓகே.
அது போக 4 பவுலர்ஸ் ஏதோ எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. எதுக்கு அந்த 4 ஸ்பின் பவுலர்ஸ், 4 பவுலர்ஸ்?
அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர்டர்லேருந்து போயிருவோமா? இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர்டர்லேருந்து பார்ப்போண்ணே, எப்படி இந்தியா பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ம்
இப்போ வந்து வழக்கம் போல் நம்ம rohit sharma தான் கேப்டன்சி பண்ணுறாரு. அவர் ரீசெண்டாக இப்போ ஐபிஎல்ல ஒரு 100 அடிச்சாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த மேட்ச் மும்பை தோத்துருச்சு. பெருசாக வேறு எதுலேயும் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி எனக்கு தெரில. பட் அவர் கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹார்திக் பாண்டியாவை வைஸ் கேப்டனாக கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
தலைவன் வந்து மீம் மெட்டீரியலாக சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல, கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. என்ன பண்ணுவாப்புல அப்படின்னு வேற தெரியல.
அவர் கொஞ்சம் ஃபேஷனபிளான ஆளுண்ணே, அதனால கொஞ்சம் அப்படி தான் இருப்பார்.
அது ஃபேஷனபிளாக நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் இருந்தீங்க சரி, கிரவுண்டுக்குள்ளேயும் ஃபேஷனபிளாக இருந்தீங்கன்னா ஐபிஎல்ல நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணலன்னா டீம்காரனோட போவோம். இந்தியா டீமுக்கு பர்ஃபார்ம் பண்ணலைன்னா வந்து நேராக வீட்டுக்குள்ளே கள்ள விட்டுலாம் அடிப்பாங்க.
ஆமாம்
2007 தோனி வீட்டுக்குள்ளே கள்ள விட்டு வச்சதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம், இப்பவுமே அவரை பற்றி நிறையா ட்ரோல்ஸ் வருது. அதுவும் அவர் பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரிலையே.
வீட்டுக்குள்ளே கள்ள விட்டு அடிக்கும்போது அவருக்கு வந்து
அப்போ தெரியும் சொல்ல வரீங்க. சரி, ஓகே,
ஒரு கோடி ரூபா போட்டு கார் வாங்கியிருப்பாரு. கார் கண்ணாடியை பட்டார்னு அடிச்சு உடைப்பாங்க. அப்போ தெரியும்ல, வலிக்கும்ல.
அப்போ தெரிஞ்சிடும். சரி, அடுத்து எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால்ண்ணே ரீசெண்டாக ராஜஸ்தான் மேட்சஸில் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவரை வந்து ரோஹித் சர்மாவோட ஒன் டவுன், அதை எப்படி பார்க்குறீங்க?
பேட்ஸ்மேன் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பேட்டிங் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவே வச்சுருந்துருக்காங்க.
ம் ம் ம்
இதில் பேட்டிங் ஆர்டரில் கோலி கேட்கவே வேணாம்.
ஆமாம், அடுத்து கோலி.
இந்தியா மேட்ச் அப்படிங்கும்போதே வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாப்புல. சூரியகுமார் யாதவ் பண்ட்டுக்கு கொடுத்துருக்கிறது வந்து கொடுத்தது நல்ல விஷயம்தான். ஆனால் இப்போ உடனே சான்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஏன்னா அவர் வந்து இன்ஜூர் ஆகி வந்து ரெக்கவர் ஆகிருக்காரு, ஐபிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
இப்போ தான் ஐபிஎல் ஆடுறாரு. ம்
உடனே ஐசிசி ட்ராஃபி கொடுத்துருக்கலாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இப்படி இவருக்கு பதிலாக தினேஷ் கார்த்திக் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? ஏன்னா அவர் வந்து ரீசெண்டாக ஆர்சிபிக்கு ஒரு ஸ்ட்ராங்காக நின்று ரீசெண்ட் மேட்சஸ்லாம் நிறைய அடிச்சு கொடுத்தது அவர் தான்.
இந்த ஐபிஎல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஸோ அவர் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது இருக்குதான். பட் இன்னொரு கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற கன்சிடரேஷனில் தினேஷ் கார்த்திக்கும் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருந்திருப்பார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, தெரியுது. சரி, அடுத்து நம்ம sanju samson எப்போ வருவார், எப்போ இந்தியாவுக்கு வந்து விளாடுவார் அப்படின்றது ரீசெண்டாக நிறையா போயிட்டு இருந்துச்சு.
இந்தியன் ஃபேன்ஸோடைய நீண்ட நாள் கனவு, எதிர்பார்ப்பு ஒரு வழியாக பூர்த்தி ஆகிருக்கு,
ஆமாம், ஃபைனலி தி ப்ளூ ஜெர்சி வந்து நம்ம sanju samson கிடச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருக்கும் வந்து.
ம்
இப்போ அடுத்தபடியாக வந்து ஐபிஎல்லையும் ஒரு கிரேட் கூட, இது வரைக்கும் அன்கேப்டு பிளேயர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அப்படியே பர்ஃபார்மன்ஸோட வந்து இப்போ ஐசிசி டோர்னமெண்ட் ஆட போகிறாங்கிறது ஓகே தான்.
ஆமாம்,
பட் இதில் சூட்சமும் வந்து rohit sharma கிட்ட தான் இருக்குது.
என்னாச்சு
ரிஷப் பண்டா sanju சாம்சனா, ஏன்னா ஒரு கீப்பர் பேட்ஸ்மேன் தான் போது யார் உள்ள நிற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு
Sanju சாம்சனா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு ரீசன்ட் ஃபார்மை வச்சு sanju samson கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்லண்ணே.
பட் லாபி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும்.
ஏன்னா ஏற்கனவே டீமே சீட்டு கொடுக்குற மாதிரி தான் எடுத்து போட்டுருக்காங்க. இப்போ லெவன்ஸ் எப்படி உள்ளே கொண்டு போவாங்கன்றது எனக்கு தெரில.
அதுக்கு தனியாக இன்னொரு வாட்டி கிளிக்கிட்ட சீட்டு கீழே சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு.
ஓகேண்ணே. இப்போ அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவம் டுபே. இப்போ நம்ம csk ன்னு ஆறுச்சாமி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, csk ல இன்னொரு மனுஷன் ஒருத்தர் இருக்காப்புல கேப்டன்,
ஆமாம், ruturaj gaikwad.
அவர் எடுப்பார் அப்படின்னு பார்த்தோம். ஆரஞ்சு ட்ராஃபியில் வேறு ஆரஞ்சு கேப் வேறு வாங்குறதுல லீடிங்கில் இருந்துகிட்டு இருக்காப்புல.
ஆமாம், ரெண்டாவதுல இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கோலி அப்படின்னா ரெண்டாவதுல இருக்காரு.
தூபேலாம் எதுக்கு எடுத்து போட்டாங்கன்னு தெரியல. சரி, ஏதோ எடுத்து போட்டாங்க கடமைக்கு, சரி ஒரு வாரமாக இருந்துட்டு போட்டுமே
ஒரு ஹிட்டர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரீசெண்டாக நிறையா மேட்ச்சில் அதிக சிக்ஸ் அடிச்சிருக்காரு இல்லையா csk கூட, அதனால கூட காரணமாக இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
ம் ஓகே, அடுத்து நம்ம ஜடேஜா ஜட்டு
அடுத்து ஜடேஜா, அவர் வந்து csk க்கு நல்ல மேட்ச் ஆடி கொடுத்துறாப்புல.
பேட்டிங் தாண்டி ஒரு ஸ்பின்னராக.
ரீசெண்ட் டைம்ஸோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வேற பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே, ஏன்னா நம்ம ஸ்டோனிஸ் போட்டு இப்போ பொல பொலன்னு பொழந்தாப்புல இல்லையா?
பட் அதனால் ஜடேஜா வந்து பேட்டிங்கில் வந்து அந்த ஆர்டர் சறுக்கும் போது கரெக்டாக வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஓகே தான்.
ஓகே.
பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும்
யுவேந்திர சஹல்.
சஹல் ஓகே தான்.
ம் குல்தீப் யாதவ் தான் உங்களுக்கு இடிக்குதா?
பட்டு குல்தீப் யாதவ், சஹல் 2 பேரும் வேறு இருக்காங்க. கூட வந்து அக்ஷர் பட்டேல்.
ஓகே, 3 கிட்டத்தட்ட 4 ஸ்பின்னர்.
எதுக்கு
நான் ஜடேஜாவும் சேர்த்து நான் கிட்டத்தட்ட 4 ஸ்பின்னர்ஸு.
எதுக்கு 4 ஸ்பின்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
சீமர்ஸ் யாருமே பெருசாக இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சிராஜ் பண்ணால் புவனேஸ்வர் குமார்,
ஏன்னா சமி கொஞ்சம் இன்ஜூரில் இருக்காரு, அவரும் இல்லை, வாய்ப்பில்லை.
natarajan,
ஓகே.
ஹர்ஷ்தீப் வந்து பண்ணியிருக்காப்புல, பட் எந்த அளவுக்குன்னு தெரியல. bumrah ஓகே, சிராஜ் இன்டர்நேஷ்னல் ஆடிருக்காப்புல.
ம்.
அப்புறம் இந்த ரிசர்வ் பிளேயர்ஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாம் யார், எதுக்கு?
இது shubman gill வந்து ரிசர்வ்ல போட்டிருக்கிறாங்க.
shubman gill வந்து மும்பை கோட்டாவோட அவர் மாமனார் கோட்டாவில் உள்ள வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நமக்கு இதுக்கு கேப்டன் இல்லைண்ணே, ஜிடி கேப்டனு.
அதுவும் மாமனார் கோட்டா தானேப்பா, அதனால தானே பாண்டியாவை பற்றி விட்டீங்க அங்கே.
சரி, நீங்கள் அப்படி வரீங்களா? சரி, ஓகே. அது கூட ஒரு காரணமா?
இருக்கலாம்.
சரி, ஓகே.
இதில் என்ன வருத்தம் அப்படின்னா, ஒருவேளை பேட்டிங் ஆர்டர் விழுந்துருச்சு, இல்லை லாஸ்ட் மினிட்ல வந்து சேஸ் பண்ணி அடிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல யார் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ஓகேண்ணே.
இப்போது வழக்கம் போல் வந்து csk ஃபேன்ஸ்லாம் சொல்லுவீங்களே, இங்கே தோனி வந்து அச்சு குத்துருவார்ப்பா அப்படின்னு, அந்த மாதிரி முச்சு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இங்கே யார் இருப்பா அப்படிங்கிற ஒரு
ஹார்திக் பாண்டியான்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ரீசன்ட் ஃபார்ம்ஸை வச்சு அது சொல்ல முடியாது.
நேற்று ஆடினாப்புல அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்த பிறகு
நான் அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்கண்ணே, மனசெல்லாம் வலிக்குது நேற்று மேட்ச்சு. சரி, அடுத்து என்னன்னா ரிங்கு சிங் வந்து ரிவர்ஸ் வச்சிருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவம் டுபே இருக்கிற இடத்துல நம்ம ரிங்கு சிங் இருந்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சிவம் டுபேயோட ரிங்கு சிங் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லாவே பேட்டிங் ஆடக்கூடிய ஆள் தான். அவரை ஏன் ரிசர்வ்ல போட்டிருக்காங்கன்ற ஒரு கேள்வி எனக்கு வருது.
இதில் பார்த்தோம் அப்படின்னா விட்டுப்பட்ட பிளேயர்ஸ் வேறு சிலர் இருக்காங்க.
ம்.
kl rahul விடுபட்டிருக்காரு, ரவி பிஷ்னாய் வந்து விட்டுட்டாங்க.
ஆமாம், போன தடவை வைஸ் கேப்டன் அவர்.
இது ஐபிஎல் டீமில் பார்த்தோம்னா ஒரு 4 டீமில் மொத்தமாக மும்பை,
எல்எஸ்ஜி. ஆ, ஓ, நீங்கள் அப்படியே வரீங்களா? சரி, ஓகே.
எல்எஸ்ஜி, மும்பை, ஆர்சிபி, டெல்லி 4 டீம், சாரி
இல்லை, எல்எஸ்ஜி எடுக்கல. எல்எஸ்ஜி தவிர, எல்எஸ்ஜி சன்ரைஸ் தவிர மற்ற எல்லாத்துலேயும் எடுத்துருக்காங்க.
எல்லாத்துலேயும் எடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு 3 டீம்லேருந்து 12 பேரா, மும்பை, டெல்லி, ஆர்சிபி 3த்துலேருந்து 4 4 பேரை உருவிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
மீதி இருக்கிறதுலாம் ஒன்று ஒன்று. ஆர்சிபிலேருந்து 4 பேர் எடுத்துருக்காங்க.
ஆர்சிபிலேருந்து நம்ம கோலி, முகமது சிராஜ், அவ்வளோதான்.
இல்லை 4 பேர் இல்லை,
இல்லைண்ணே, சகல் வந்து ஆர்ஆர், இவன் டெல்லி.
இது ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் சன்ரைசர்ஸ் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல, லக்னோலேருந்து யாரையும் எடுக்கல.
ஏன்னா கிட்டத்தட்ட natarajan வந்து டாப் 5ல இருக்கிறார் இல்லையா, பர்பிள் கேப் ஹோல்டரில், அவரையும் எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா அர்ஷிப் சிங் வந்து அந்த லிஸ்ட்லேயே இல்லை, டாப் 10லேயே இல்லை.
டாப் 10ல் இல்லாத ஒரு பவுலரை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, டாப் 5க்குள்ள இருக்க பவுலரை தூக்கி வெளியே போடுறீங்க. அது சரி. இதில் என்ன அப்படின்னா இந்த ஸ்குவாடு வந்துருச்சு, பிளேயிங் லெவனை எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வரும்போது தான் பழைய சம்பவம் ஒன்று ஞாபகம் வருது.
எப்படி கொண்டு போகிறாங்க?
என்னன்னா, ICC test championship வந்து நடக்கும்போது ashwin ஐ வந்து டீமில் வச்சுருப்பாங்க.
ம். ஆமாம்,
ஸ்குவாடில் வச்சிருக்கும் போது பிளேயிங் லெவனில் ashwin இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டாப்ல.
கவாஸ்கர் கேட்டார், எந்த கிறுக்குனா இந்த வேலையை பார்ப்பானாடா, வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 டெஸ்ட் பவுலர் அவன், அவனை வெளியே உட்கார வச்சு டெஸ்ட் டோர்னமெண்ட் ஆடினீங்களா அப்படின்னு.
ஆமாம்,
அந்த மாதிரி இந்த வாட்டியும் rohit sharma பண்ணார்னா ஹிட்.
ஓகே. ஆனால் இதில் ரிவர்ஸில் கூட நம்ம ashwin இல்லை அப்படின்றது மாதிரி தானே நமக்கு இதாக இருக்கு.
அது ஏன் அதை பண்ணாங்கன்னு தெரில, திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இது தமிழ் பிளேயர்ஸே உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பிளேயர்ஸ் இருக்காங்க, ஒருத்தர் கூட வரல அப்படிங்கும்போது கொஞ்சமாவது சான்ஸ் கொடுத்துருக்கலாம்ல, அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ம். ஓகே.
அடுத்தபடியாக மற்ற டீம் பிளேயர்ஸ் 6 டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்காங்க, அவ்வளோதான்.
இன்னும் ரெண்டு பேர்த்த விட்டோம்,
பெருசாக நம்ம என்ன அதை பேசி எக்ஸ்ட்ராவாக
அவ்வளோதானே. அவங்களும் அந்த பவுலிங் இதுலேயே வரல, அந்த டாப் 4 டாப் 5 இதுலேயுமே வரல.
அவங்க டாப் 4 டாப் 5ல வர கலீல் அகமது இருக்காப்புல நினைக்கிறேன், டாப் 10க்குள்ளே இருக்காப்புல.
இருக்காரு. ஆ, இருக்காரு.
ஆனால் நம்ம வந்து ரோஹித் கையில இருக்குது, அவரு குலுக்கி போடுற சீட்டில் வந்தால் உண்டு, வரலைன்னா இல்லை,
ஆமாம். இல்லை, அவருக்கே யாராவது குலுக்கி போட்டு இதை மட்டும் தான் நீ எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறாங்களான்றது நமக்கு தெரில.
அது தெரியல.
சரி, அடுத்து ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண நம்ம நியூசிலாந்து டீம்னு அப்படியே கரெக்டாக சொல்லிடுறேன்.
ம்
Kane Williamson, Finn Allen, Trent Boult, அப்புறம் Michael Bracewell, Mark Chapman, Devon Conway, Lockie Ferguson, Matt Henry, Daryl Mitchell, Jimmy Neesham, Glenn Phillips and Rachin Ravindra, Mitchell Santner, Ish Sodhi, அப்புறம் டிம் சவுதி.
ம்
இவங்க வந்து அது ரிவர்ஸ்னு போட ரிசர்வ்னு போட்டு பென் சிஎஸ் வச்சிருக்காங்க.
ரிசர்வில் பென் சிஎஸ் ட்ராவலிங் ரிசர்வ்ஸ் வச்சுருக்காங்க.
ம்.
வெயிட்டான ஒரு ஸ்குவாட் தான் வச்சுருக்காங்க.
ஏன்னா ரீசெண்டாக ட்ரெண்ட் போல்ட் வந்து பயங்கரமாக நம்ம ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
பண்ணியிருக்காப்புல. டிம் சவுதி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆடின பிளேயரில் இருப்பாப்புல,
ம். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் T20 world cup வந்து அவர் தொடர்ச்சியாக விளாண்டுட்டு இருக்காரு.
அசால்ட்டாக ஆடி இருக்காப்புல.
ம்.
லாக்கி ஃபெர்குசன் இருக்காப்புல, Daryl Mitchell, Kane Williamson, Trent Boult, ஏகப்பட்ட ஆட்கள் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம், டெவான் கான்வேலாம் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் உள்ளே வராருன்னு நினைக்கிறேன்.
எப்படி எடுத்து
ஏன்னா இதில் பெருசாக விளாட்ல இல்லை.
ரச்சின் ரவீந்திராவும் இருக்காப்புல.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து சாண்டர் இருக்காப்புல. ஸோ பிரச்சனை இல்லை, டீம் ஓரளவுக்கு.
ஆனால் இவங்க பாருங்க, ஸ்பின்னர் பெருசாக யாருமே எடுத்துகிட்டு போகல.
அவங்க ஆஸ்திரேலியா அவங்க வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிச்சு அப்படிங்கிறனாலையும் ஸோ யூஎஸ் பிச்சுங்கிறனால அதை வந்து எதுவும் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு.
இஷ் சோதி மட்டும்தான் ஸ்பின்னர் நினைக்கிறேன். அப்புறம் மிச்சல் சாண்டர். ஆனால் 4 ஸ்பின்னர்.
ஒருவேளை பரவாயில்ல இருக்கட்டும், ஒருவேளை ஐசிசி பிச்சு நம்மக்கிட்டே கொடுத்துட்டு நீங்களே நடத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான்.
ஓகே
இன்னொரு டீம் வந்து பார்த்தோம்னா South Africa.
ஓகே. ம். South Africa
Aiden Markram, Ottneil Baartman, Gerald Coetzee, de Kock, John Fruitone, Reeza Hendricks, Marco Jansen, Klaasen, Keshav Maharaj, David Miller, Nortje, Rabada, Ryan Rickelton, Shamsi, Tabraiz Shamsi, Tristan Stubbs.
கொட்டிசி, Tristan Stubbs. Maharaj சொன்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆல்ரவுண்டர் இல்லைண்ணா அவரு.
நல்ல ஆல்ரவுண்டர் டிகாக் இருக்காப்புல, மார்க்ரம் இருக்காப்புல. டீம் இவங்களுதும் வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்குது. ஆனால் அதில் நடுவில் அந்த ஹென்ரிக்ஸு, அந்த ஃபார்ச்சூன், ஜென்சன்,
இல்லை ரீசா ஹென்ரிக்ஸ் அவரும் நல்ல பேட்ஸ்மேன். மார்க்கோ ஜான்சன் வந்து இவங்களும் மெயினாக வந்து பவுலர்ஸ் தான் நிறையா எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களும் ஸ்பின்னர்ஸ் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா மகாராஜா வந்து அவர் வந்து ஆல்ரவுண்டரு, அவர் ஒரு ஸ்பின்னர்.
ஸ்பின்னர்ஸ் இங்கேயும் வந்து கம்மியாக தான். ம்
வேறு யார் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு ஸ்பின்னர் இல்லை. இவங்களும் வந்து ஃபுல்லாக ஃபேஸ் பவுலர்ஸ் தான் தூக்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
எனக்கு நம்ம டீம் தானே கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது, எதுக்கு 4 ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது.
ம் இன்னொரு டீம் வந்து ஆஸ்திரேலியா
ஆஸ்திரேலியா கடப்பாறை
டீம் கடப்பாறை.
டீம் கடப்பாறை பயங்கரமாக இருக்கிறேன், பார்க்கும்போதே பயமாக இருக்குது.
இதில் ஆஸ்திரேலியாவில் இந்த வாட்டி ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க.
கமின்ஸோட கேப்டன்சி எடுத்துட்டு மிச்சல் மார்ஸ்டா கேப்டன்சி கொடுத்துருக்காங்க.
மிச்சல் மார்ஷ் கிட்ட கொடுத்துருக்காங்க.
என்ன நம்ம ஆஸ்திரேலியா டீம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சல் மார்ஸ் அவர் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு. அப்புறம் வந்து ஆஸ்டன் ஆகர் அவர், அப்புறம் Pat Cummins, Tim David, Nathan Ellis, Cameron Green, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Glenn Maxwell, Mitchell Starc, Marcus Stoinis, Matthew Wade, David Warner and Adam Zampa.
இது வரைக்கும் ஆடாத பிளேயர்னு யாருமே இல்லையே, எல்லாருமே ஐபிஎல் ஆடிருக்காங்க.
இல்லை வாய்ப்பே இல்லை, எல்லாருமே ஐபிஎல் ஆனவங்க தான்.
ஆக மொத்தம் அப்போ இந்தியன் பவுலர்ஸை நல்லா பதம் பார்த்த ஆட்கள் தான், நல்ல பதம் பார்த்த ஆட்கள் தான்.
பெரடி அடிக்க போகிறாங்க அப்படின்றது மாதிரி தான் இருக்குது.
ஆடம் ஜூபா, மேத்யூ வேடு எல்லாமே வெயிட்டாக தான் வச்சுருக்கிறாங்க.
இதில் என்னன்னா பாருங்க, எல்லாருமே ஸ்பின்னர் ஒரு ஆள் தானே எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களும் ஆடம் சாம்பா மட்டும்தான் இருக்காங்க. மேக்ஸ்வெல் பார்ட் டைமாக போடுவார், அப்புறம் ஒரு 2 பேர் போடுவாங்க, அவ்வளோதான். இது எல்லாமே இவங்களும் ஃபேஸ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஃபேஸ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் வெயிட்டான ஒரு டீம் தான் இவங்கள்ட்டே இருக்குது. இதில் யார் லெவன் ஸ்கூலில் அவங்க எடுப்பாங்கங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது.
ஆமாம்.
அடுத்தபடியாக இங்கிலாந்து.
அடுத்து இங்கிலாண்டு. இது அடுத்த ஒரு ஐபிஎல்லில் ஒரு கதகலகித்த வைத்த ஒரு டீம்னே சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக வரவங்க எல்லாருமே 100 அடிக்கிறாங்க ஐபிஎல்ல.
இன்னொன்று வந்து இப்போ நேற்று ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணோடனே அடுத்து சேர்த்து அனௌன்ஸ் பண்ணிட்டு நாங்கள் பிளே ஆஃப் ஆட மாட்டோம் அப்படின்னு சேர்த்து போட்டாங்க. England squad: Jos Buttler, Moeen Ali, Jofra Archer, Jonathan Bairstow, Harry Brook, Sam Curran, Ben Duckett, Tom Hartley, Will Jacks, Chris Jordan, Liam Livingstone, Adil Rashid, Phil Salt, Reece Topley, Mark Wood. இதுலேயும் வந்து ஐபிஎல் ஆடாத பிளேயர்ஸ் அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம்.
வாய்ப்பே இல்லை. இவங்க ஆடாத பிளேயர் கூட இல்லைண்ணே, ஆடி அடிச்சு எல்லாருமே 100. ஏன்னா ரீசெண்டாக நம்ம ஜாஸ் பட்லரும் 100 வந்து, அதுக்கப்புறம் பேஸ்டோ 100, சாம் கரன் செம்மையா பஞ்சாபுக்கு செம்மையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, சுட்டி குழந்தை.
சுட்டி குழந்தை, சுட்டி குழந்தை.
அப்புறம் வந்து will Jacks ரீசெண்டாக 16 ஓவரில் 200 அடிச்சுட்டு 31 பாலுக்கு 50 அடிச்சுட்டு 41 பாலுக்கு 100 அடிச்சாப்புல. இல்லை கோலி வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தாப்புல அந்த மேட்ச்.
எப்படி இறக்கியிருக்காங்க. இங்கேயும் வந்து ஸ்பின்னர்ஸ் யார் இருக்காங்க அப்படின்னு
ஸ்பின்னர்ஸும் லியாம் லிவிங்ஸ்டனும் அதுவும் பார்ட் டைம் ஸ்பின்னர் தான். அப்புறம் ரஷீது அவர் 2 ஸ்பின்னர் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
மொயின் அலி
மொயின் அலி 3 ஸ்பின்னர், அவங்களும் பார்ட் டைம் ஸ்பின்னர் தான்.
அவங்க வந்து
ஏன்னா அவங்க 3 பேருமே ஆல்ரவுண்டு மாதிரி தானே.
வச்சுருக்காங்க. இதை விட்டோம்னா பெரிய டீம் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னா ஆப்கானிஸ்தான் மட்டும் தான் விட்ருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அதிகமாக நமக்கு தெரியாது, அதனால் இப்போதைக்கிட்டோம்.
ஆப்கானிஸ்தான் இருக்காங்க. ஆமாம்,
இதில் வந்து இன்னும் பங்களாதேஷ் அனௌன்ஸ் பண்ணல, பாகிஸ்தான் வரல, ஸ்ரீலங்கா வரல, வெஸ்ட் இண்டீஸ் வரல.
அயர்லாண்டு, வெஸ்ட் இண்டீஸ் வரல. அப்புறம் புதுசாக நிறையா டீம்லாம் வருதுல்லண்ணே உள்ள.
ஆமாம், இந்த சீசனை எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னா தனியாக ஒரு லீக் நடத்தி அதுலேருந்து மொத்தம் எடுத்துகிட்டு வந்து இப்போ 20 டீம் போட்டு ஏபிசிடின்னு பிரித்து வச்சுருக்காங்க.
ம்
இதில் வந்து நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம கூட ஆடுறது எல்லாமே ஏப்ப சாப்பையாத ஒரு டீமாக இருக்கனால ஈஸியாக நம்ம அடுத்த ரவுண்டு போயிடுவோம்.
ம் நம்ம செமி வரையும் போயிடுவோம், அது தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் எப்படி போவோம் தான் நமக்கு டவுட்டு.
அது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல இன்னும்.
ஓகே
பப்புவா நியூகினியா இதில் என்ன விஷயம் அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ் கீழே இருக்கிறது தான் பப்புவா நியூகினியான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இங்கிலாந்து கிட்ட தான் வந்து ஸ்காட்லாண்டு இருக்குது, அயர்லாண்டு இருக்குது. ஒரே ஏரியாக்குள்ளேருந்து 3 டீம், யுனைடெட் கிங்டம்லேருந்து இங்கிலாந்து, அயர்லாண்டு, ஸ்காட்லாண்டு மூணுத்தையும் அமுச்சு விட்டாங்க.
மூணு மூணு நாடு.
இது பாரு, 3 தீவு இருக்கீங்களா, 3 பேரும் போங்க
இன்னும் எத்தனை பேரா இருக்கீங்க, அவங்களும் கிளம்புங்கடா வீட்டுக்கு.
அப்படின்னு இறக்கி விட்ருக்காங்க. ஸோ ரைட்டு தான், ஓகே. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அடுத்தடுத்த டீம் வரும்போது அப்டேட்ஸ் பார்ப்போம்.
ம் ஓகே.
மேற்கொண்ட அப்டேட்ஸை வந்து ரெகுலராக ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து பார்ப்போம். இந்த 4 பேரை வந்து ஏன் விட்டாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மக்கள் கருத்தாக அப்புறமா தனியாக ஒரு வீடியோ போட்டுக்குவோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.